கரூர் வந்த அண்ணாமலை திமுகவின் தேர்தல் வாக்குறுதி குறித்து ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை விடுவாரா என கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் செய்த திட்டங்களை எண்ணற்றவை என பட்டியலிட்டு அமைச்சர் சக்கரபாணி அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்தார். கரூர் பேருந்து நிலையம் அருகில் இந்தியா கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கரூர் தொகுதி வேட்பாளர் ஜோதிமணி உள்ளிட்டோர் ரிப்பன் வெட்டி தேர்தல் பணிமனையை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சக்கரபாணி,
மாநிலமான உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசத்தெல்லாம் தேவைப்படுகின்ற நிதியை கேட்காமலே அள்ளி கொடுக்கிறார்கள். நமக்கு கில்லிங் கூட கொடுக்க மாட்டேங்கிறார்கள். எனவே தமிழகத்தை வஞ்சிக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர்கள் இன்னைக்கு பரப்புரை திருச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட பரப்புரையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் எழுச்சி. அதே போல மாநில இளைஞர் செயலாளர் அன்பு சகோதரர் உதயநிதி செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் எழுச்சியை நீங்கள் பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலை பொறுத்தளவில் எப்படி 2019 பாண்டிச்சேரி உட்பட நாங்கள் 39 ஜெயித்தோம். இந்த முறை பாண்டிச்சேரி உட்பட 40இலும் இன்றைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி, அதில் மாற்று கருத்தில்லை. எனவே தலைவர் கலைஞர் அவர்கள் 5 முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்து பல்வேறு இந்தியாவுடைய பிரதம மந்திரிகளையும் ஜனாதிபதிகளையும் உருவாக்கிய பெருமை தலைவர் கலைஞரை சாரும். இந்த முறை 40 நாடாளுமன்ற தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற்று டெல்லி பட்டணம் செல்கின்ற சமயத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யாரை சுட்டி காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வேட்பாளருடைய வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே போன முறை 4,20,000 வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றார். அதை விட கூடுதலாக இந்த முறை வெற்றி அவருக்கு அந்த வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் என்பதை ஏன்னா சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். எனவே அவர் வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதே அளவு அதை விட கூடுதலான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று கரூர்ல பேசும்போது திமுக வந்து எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதி முழுசா இன்னும் பண்ணல, ஆனா வந்து அது சம்பந்தம் வெள்ளை அறிக்கை விடணும்னு சொல்லி
நான் கேட்குறேன். திமுக அதாவது 2019 அதாவது 2016 21 வரைக்கும் இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவர் சட்டமன்றத்தில் சரி மக்கள் மன்றத்தில் அவர் சொன்னது, கொரோனா காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்திரிகையாளர்கள்லாம் ஊரடங்கு உத்தரவு அதிமுக ஆட்சியில் போட்டாங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அதே மாதிரி பஸ்ஸு இயங்கலை, தொழிற்சாலை இயங்கலை, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபா ஒரு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வெறும் 1000 ரூபா தான் கொடுத்தாங்க. முதலமைச்சர் பல முறை சட்டமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சொல்லி பார்த்தாங்க, ஆனால் அவங்க கேட்கல. ஆனால் முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5000 ரூபா கொடுக்க சொன்னோம், நீங்கள் 1000 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க.
அதனால நான் கண்டிப்பாக அந்த 4000 ரூபாய் கொடுக்கும்னு சொல்லி முதல் வாக்குறுதியாக சொன்னார். மே 7ஆம் தேதி 2021 முதலமைச்சராக பொறுப்பேற்று கோட்டையில் அமர்ந்த உடனே 2 கோடி 9 லட்சம் பேருக்கு தலா 4000 வீதம் 14 வகையான மளிகை பொருட்கள் 10,000 கோடி ரூபாய் முதல் கையெழுத்து போட்டு வழங்கியவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி பெண்களுக்கு விடியல் பயணம் இந்தியாவில் எங்கேயும் இல்லை. இன்னைக்கு நகர பேருந்தில் சென்றால் கட்டணமில்லா சலுகை. சுமார் 445 கோடி பயணங்கள் இன்னைக்கு பேருந்திலே மக்கள் சென்றிருக்கார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னோம். அதில் 2 கோடி 24 லட்சம் குடும்ப அட்டைதாரருக்கு நாங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துட்டோம். ஆனால் விண்ணப்பம் செஞ்சவே 1 கோடி 60 லட்சம் பேர் தான். அதில் தகுதியான நபர்கள் என்று கண்டறிந்து 1 கோடி 6 லட்சத்தி 50,000 பேருக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் அன்று வழங்கப்பட்டது. சில பேருக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிந்து மறுபடியும் ஒரு 9 லட்சம் பேருக்கு கொடுத்து 1 கோடி 5 லட்சம் பேர் கொடுத்துருக்கிறோம். காலை சிற்றுண்டி 1 முதல் 5 வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும்னு சொல்லி நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லவே இல்லை. ஆனால் சொல்லாத வாக்குறுதியை இன்றைக்கு நிறைவேற்றி 17 லட்சம் குழந்தைகள் 31,000 தொடக்கப்பள்ளியிலே காலை சிற்றுண்டி வழங்கப்படுது. இன்னொன்று, இன்னுயிர் காக்கின்ற 48 நாங்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லல, சொல்லாத வாக்குறுதி முதலமைச்சர்கள் இன்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்று நாம் அதாவது இப்போதைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டால் 48 மணிக்கு ஆயிரத்தி செலவு ரூபா தரம் சொன்னார்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு
இன்னைக்கு 2 லட்சம் உயிரை காப்பாற்றிருக்கார். இந்த நிதிநிலை அறிக்கையில் அதுக்கு அந்த திட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்ற விதத்தில் இனிமேல் 48 மணி நேரத்துக்கு மருத்துவமனையிலே அடிபட்டு சென்ற அந்த நபருக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கார். புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு தான் இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். +2 முடிச்சு அரசு பள்ளியில படித்து கல்லூரி சென்று 1000 ரூபாய் தரம் சொன்னார். இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார்? தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாணவர்களுக்கும் அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதுக்கு 350 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிறார். அதே மாதிரி கலைஞர் கனவு இல்லம், டெல்லி அரசாங்கம் எந்த பைசா கொடுக்கல, ஒரு சல்லி பைசா கொடுக்காம 8 லட்சம் வீடுகள் கலைஞர் கனவு இல்லம் என்ற வீடு 3.5 லட்சம் ரூபாய் வீதத்துல வீடுகள் கட்ட போறோம். அதே மாதிரி 2.5 லட்சம் வீடு தொகுப்பு வீடு கட்டப்பட்ட ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளாம் பழுதுபார்ப்பதற்காக 2000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்படி எண்ணற்ற வாக்குறுதியை நிறைவேற்றி ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இதுக்கு மேல என்ன வாக்குறுதி? சொன்ன வாக்குறுதி இன்னும் நிறைய சொல்லாம்னா நேரம் அதிகமாக இருக்கு. அதனால பார்த்துக்க. நன்றி, வணக்கம்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர்.
தொகுதியிலும் குறிப்பாக கரூராக இருந்தாலும் சரி, அரவக்குறிச்சியாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை, வேடசந்தூர் ஆகிய 6 தொகுதியிலும் மக்களை சந்திக்கின்ற நிகழ்வுகளை தொடர்ந்து நாடாளுமன்றம் நடக்கின்ற காலத்தில் மட்டும் அங்கே கலந்து கொள்வார். மற்ற நேரங்களிலெல்லாம் மக்களை சந்தித்து ஒவ்வொரு ஊரிலும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் அறிந்து செயல்பட்டு நல்ல முறையில் பணியாற்றுகிறார். மீண்டும் அவருக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அவர் இங்கே தேர்தல் பணிமனை திறந்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது 11 மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறார். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 34 மாதத்திலே செய்திருக்கின்ற சாதனைகள் ஏராளம். அதே மாதிரி சாதனைகளை சொல்லி மக்களிடத்தை வாக்கு கேட்க நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக இன்னைக்கு